காட்டின் அரசன். ஒரு நாள் ஒரு முயல் காட்டில் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென்று ஒரு சிங்கம் அதன் முன்னாலே குதித்தது. அது மிக பெரிய சிங்கம். அந்த சிங்கம், நான் உன்னை சாப்பிடப் போகின்றேன் என கூறியது. அப்பொழுது முயல் யோசித்து பார்த்தது. எனது கதை முடிவடைந்து விட்டது. நான் அவசரமாக ஏதாவது யோசனை செய்து செயற்பட வேண்டும் என எண்ணியது. அப்பொழுது அந்த முயல் சிங்கத்தை நோக்கி, இல்லை, உன்னால் என்னை சாப்பிட முடியாது என கூறியது. சிங்கம் முயலை பார்த்து, நீ ஒரு சிறிய முயல், எனது பற்கள் உனது பற்களை விட பெரியவை. நீ என்ன கூறுகின்றாய்? நான் உன்னை சாப்பிட முடியாதா? நிச்சயமாக என்னால் உன்னை சாப்பிட முடியும் என்று கூறியது. அதற்கு அந்த முயல், இல்லை, நீ என்னை சாப்பிட முடியாது, ஏனெனில் நான் தான் இந்த காட்டுக்கு அரசன் என கூறியது. அதற்கு அந்த சிங்கம் கர்ச்சனை செய்துவிட்டு, இல்லை, நீ அல்ல காட்டுக்கு அரசன், நான் தான் இந்த காட்டுக்கு அரசன் என கூறியது. இல்லை, நான் தான் இந்த காட்டுக்கு அரசன் என முயல் பதிலளித்தது. என்னாலே அதனை நிரூபிக்க முடியும் என கூறியது. அப்பொழுது சிங்கம், சரி, நீ எனக்கு அதை நிரூபித்து காட்டு என கூறியது. அப்பொழுது முயல் சிங்கத்திடம், நீ என்னை பின்தொடர்ந்து வா, அப்பொழுது இந்த காட்டில் வசிக்கும் மிருகங்கள் எல்லாம் என்னை பார்த்து எவ்வாறு பயப்படுகின்றன என பார்ப்பாய் என கூறியது. நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இந்த சிறிய முயல் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் பின்னாலே இந்த மிகப்பெரிய சிங்கம் தொடர்ந்து வருகின்றது. மற்றைய மிருகங்கள் அந்த சிங்கம் வருவதை கண்டவுடன் பயந்து அங்குமிங்கும் ஓடின. அதனை பார்த்த சிங்கம் ஆச்சரியப்பட்டது. உண்மைதான், இந்த மிருகங்கள் எல்லாம் முயலை பார்த்து பயந்து ஓடுகின்றன என ஆச்சரியமடைந்தது. அப்பொழுது சிங்கம் திரும்பி ஓடிவிட்டது. பார்த்தீர்களா, இதுதான் நடைபெறுகிறது. நீங்கள் உங்களை அறியாத பொழுது இதுதான் நடைபெறுகிறது. இந்த வாழ்க்கையிலே இந்த உயிர் வாழ்க்கைதான் நீங்கள் பெறக்கூடிய மிக பெரும் அன்பளிப்பாகும். ஒரு நாள் நான் எகிப்திலே தயாரிக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட சடலத்தை கண்டுகொள்வது பற்றிய விவரண படத்தை பார்த்து கொண்டிருந்தேன். மனிதவியல் நிபுணர்கள், விரிவுரையாளர்கள், டாக்டர்கள் எல்லோரும் அந்த சடலத்தை பார்த்து இவர் யார் என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர் யார் என்று நாங்கள் அறிய வேண்டும் என்றார்கள். நீங்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றீர்களோ அவ்வாறுதான் அவர் இருந்தார். 3000 ஆண்டுகளின் பின்னர் யாராவது உங்களை அங்கே கண்டால், இங்கு யாரோ ஒருவர் இருந்திருக்கின்றார், யார் அவர் என அவர்கள் கேட்பார்கள். நீங்கள் ஒரு மனிதவியல் நிபுணராக இல்லாமல் இருக்கலாம். நான் ஒரு விரிவுரையாளரும் அல்ல. இருப்பினும் நானும் அதே கேள்வியை கேட்கின்றேன். நீங்கள் யார்? இந்த கேள்வியை நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது கேளுங்கள். ஏனெனில் அதற்கான விடை மிகவும் ஆழமானதாக இருக்கும். இதே விடயத்தை தான் சோக்ரட்டிஸும் கூறினார். உன்னையே நீ அறிவாய் என கூறினார். உங்களின் மேலே கவனத்தை செலுத்தும் பொழுது அற்புதமான விஷயங்கள் நடைபெறும். நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள்தான் வாழ்க்கையிலே உள்ள மிகவும் புனிதமான ஒன்றின் காப்பாளர். நீங்கள்தான் இந்த மூச்சு உங்களின் உள்ளே வருகின்ற நம்ப முடியாத அற்புதத்தின் காப்பாளராக இருக்கின்றீர்கள். அறிந்து கொள்ளுதல் எனும் மிகவும் அழகான விடயத்தின் காப்பாளராக இருக்கின்றீர்கள். மிகவும் அற்புதமான சக்தியான கருணை, மிகவும் அற்புதமான வல்லமை வாய்ந்த ஆனந்தம், மிகவும் அற்புதமான தெளிவு என்பவற்றின் காப்பாளராக இருக்கின்றீர்கள். மனிதர்கள் கவனத்தை திசை திருப்பும் விஷயங்களினாலே ஈர்க்கப்படுகின்றார்கள். அது ஒரு தீய பழக்கமாகும். அது இந்த வாழ்க்கையை ஒரு அழகான ஒரு நிகழ்வாக ஆக்குவதற்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்களை உங்களிடம் இருந்து திருடுகின்றன. ஒரு மேஜிக் செய்பவனுக்கும் பிக் பாக்கெட் திருடனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அந்த மேஜிக் செய்பவன் உங்களது பணப்பையை திருப்பி தந்து விடுவான். அடிப்படையில் ஒரு மந்திரவாதியும் பிக் பாக்கெட் திருடனும் உங்களது கவனத்தை திசை திருப்புகிறார்கள். அவர்கள் இருவரும் உங்களது கவனத்தை திசை திருப்ப வேண்டும். நீங்கள் உங்களது பெட்டி படுக்கையுடன் இருக்கும் பொழுது பிக் பாக்கெட் திருடன் ஒரு $5 நோட்டை கீழே போட்டு விடுவான். அவனது கூட்டாளி வந்து, மன்னித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இந்த $5 நோட்டை கீழே போட்டு விட்டீர்கள் என்பான். நீங்களும் அதனை எடுப்பதற்கு குனியும் பொழுது உங்களது பெட்டி திருட்டு போய்விடும். அங்கு உங்களது கவனம் திசை திருப்பப்படுகின்றது. உங்களது கவனத்தை திசை திரும்ப விடாதீர்கள். கவனம் செலுத்துங்கள். நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால் எதனை இழந்து விடுவீர்கள்? அந்த பிக் பாக்கெட் திருடன் உங்களிடமிருந்து எதனை திருடுவான்? நீங்கள் கவனம் செலுத்தாத பொழுது உங்களின் உள்ளே வரும் ஒவ்வொரு மூச்சையும் பற்றிய புரிந்துணர்வை நீங்கள் இழந்து விடுவீர்கள். அதுதான் அங்கே களவாடப்படுகின்றது. அப்பொழுது எது இந்த வாழ்க்கையின் அன்பளிப்பை எடுத்து வருகிறதோ அதனை நீங்கள் கண்டுகொள்ள மாட்டீர்கள். நீங்கள் உயிர் வாழ்வை அடையாளம் கண்டுகொள்ள மாட்டீர்கள். அப்பொழுது நீங்கள் உங்களது உள்ளத்தில் இருக்கும் பேரார்வத்தை அடையாளம் கண்டு கொள்ள மாட்டீர்கள். அதன் பின்னர் நீங்கள் உங்களது சொந்த தாகத்தை அடையாளம் கண்டு கொள்ள மாட்டீர்கள். அதன் பின்னர் நீங்கள் நிறைவாக இருக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுதலை கண்டு கொள்ள மாட்டீர்கள். ஒரு சிறிய கை அசைவிலே அது போய்விடும். நாம் உயிர் வாழ்வது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் என எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் நம்ப முடியாத அளவு மிகவும் சிறிய விஷயங்கள் எங்களை ஆக்கிரமிப்பதற்கு விட்டுவிடுகின்றோம். எங்களது கவனத்தை திசை திருப்புவதற்கு நாங்கள் அனுமதிக்கும் சில விஷயங்களை விட காற்றில் பறக்கும் ஒரு இலைக்கு அதிக சக்தி உள்ளது. இதுதான் இந்த உலகத்தின் நிலை. உணர்வற்ற தன்மை நிலவுகின்றது. இந்த நடைபெறுகின்ற நாடகங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் ஒரு மூச்சு வருகின்றது. ஒரு அற்புதம் வந்தது. பின்னர் அது சென்றது, மீண்டும் வந்தது.
உங்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு உங்களின் உள்ளே என்ன உள்ளது என்பதை கண்டுகொள்வதற்கு உங்களது உள்ளத்தை திறவுங்கள். இந்த வாழ்க்கையிலே பயம் அல்ல, குழப்பம் அல்ல, நன்றி உணர்வு இருப்பதற்கு. இந்த வாழ்க்கையிலே கேள்விகள் அல்ல, விடைகளை கொண்டிருப்பதற்கு. இந்த வாழ்விலே அழகற்ற தன்மை அல்ல, அழகை கண்டு கொள்வதற்கு உங்களது உள்ளத்தை திறவுங்கள். இந்த வாழ்விலே பாலைவனம் அல்ல, ஆனால் தினமும் நிறைவு தருகின்ற பசும் சோலைக்கு உங்களை திறவுங்கள். இந்த உலகில் மற்றைய எல்லாவற்றினதும் அறிவையும் கொண்டிருப்பது பரவாயில்லை. ஆனால் நீங்கள் யாரென உங்களுக்கு தெரியாவிட்டால் அது முழுமையாக இருக்காது. நீங்கள் யாரென உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இந்த வாழ்கின்ற இந்த கணத்திலே மிகவும் அழகான, மிகவும் ஏராளமாக, மிகவும் அற்புதமான, மிகவும் தெய்வீகமான ஒன்றின் அன்பளிப்பை பெறுகின்ற ஒருவராகும். நீங்கள் உயிருடன் இருப்பதனால் நீங்கள் இந்த மூச்சை பெறுபவராக இருக்கிறீர்கள். இந்த மூச்சு இன்றி உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட அடையாளமும் இருக்காது, வாழ்க்கையும் இருக்காது. இந்த மூச்சுதான் உங்களது மெழுகுவர்த்தி. இந்த இருளின் மத்தியிலே இதுதான் உங்களது மெழுகுவர்த்தி.